அப்புறம் ஜெயந்தி வந்துச்சு. அப்புறம் ஜேடி என்ன வந்தா வந்தாங்க.
ஜேடி அண்ணா போட்டு.
ஏய் புச்சுக்குட்டி, ஜேடி உனக்காக வீடியோ போட்டிருக்காரு, போய் பாத்தியா? லைவ் டுகெதரு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு, போய் பாரு மறக்காம. மத்தியானம் லைவ் டுகெதர் போட அக்கா வரோம், நம்ம செய்யறோம், ஓகேவா?
<laughs>
வணக்கம் லதா சிஸ்டர் சொல்றாங்க பாலா. ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்றாங்க புஷ்குட்டி. பேபிமா அப்புறம் மதியம் என்ன ஸ்பெஷல்?
மதியம் ஒரு ஸ்பெஷல் இல்ல. அதான் காலையிலே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கொண்டக்கடலை குருமா.
ம்.
மதியத்துக்கு வந்து ஏதாவது ஒரு பொரியலை பண்ணிக்கிட வேண்டியதுதான். கேரட்டு.
சூப்பரு. நான் வந்து வெங்காய பூண்டு புளிக்குழம்பு பண்ணேன், முட்டைக்கோஸ் பொரியல்.
ஆ. ஆ பாப்பாவுக்கு வந்து குருமா.
லைவ் வந்தாலே மனசு அப்படியே லேசாயிருதம்மா.
கண்டிப்பா கீர்த்திமா, நான் உண்மையிலேயே அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு காலையிலேயும் கொஞ்சம் டென்ஷன் ஆகுறது மாதிரியே இருந்துச்சு. நான் என்னடா டென்ஷன் ஆகுதே அப்படின்னு இது பண்ணி.
ம் ம் ம். உனக்கு இல்லாததா பாலா, வா தரேன், அனுப்பி விடவா? ஏன் என்னாச்சு அமைதி ஆயிட்டீங்க பேபிமா? வாய்ஸ் கேட்கல.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மீட் போடுறேன், நீ பேசுமா.
சரி சரி. மதியம் மீன் குழம்பு பாண்டிக்கு மட்டும் தின்னுட்டு டேஷ் போகும். <laughs> ஹே ஜி பாலா அப்படிங்கிறாரு அன்புராஜன். நான் புளிசாதம் அவரைக்காய் பொரியல். சூப்பர்டா, உடம்ப பாத்துக்கோ. ஓகே ஹாய் பாலா அப்படின்னு சொல்றாங்க அன்பு. நிறைய பேத்துக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், பாதி பேத்துக்கு என்ன தெரிஞ்சிருக்காது. நீங்க சொன்னதே சாப்பிட்ட மாதிரி இருக்காக்கா. அச்சோ பாலா.
ஜீவா, மீன் குழம்பு வச்சா ஊத்தணுன்ற பிச்சு புடுவேன் பிச்சு. அன்பு தம்பி வாங்க.
அன்பு சாப்பிட்டீங்களா? ம் ஓகே my sweetie. ஓகேடா தங்கம். என்ன பாண்டி?
என்ன பூரி? நீ வர்ற அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுல பூரியா இருக்கு.
ம்.
நான் என்ன பண்றது ஜீவா? ஊமை ஆயிட்டியே அப்படியே அப்படிங்குது. அமைதியா இருந்தேன்ல, மீட்டு போட்டிருந்தேன்ல, அதனால ஜீவா வந்து என்னைய அப்படி சொல்லுது. பிச்சு புடுவேன் பிச்சு. அன்பு தம்பி சாப்பிட்டாச்சுங்களா? ஹாய் ஜீவா அப்படின்றாங்க. தம்பி போன் பேசிட்டு வந்துட்டியா ஐயா?
ஹாய் ஜெயந்தி அக்கா, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டாச்சா அக்கா? நல்லா பூரிவே தின்னுட்டு இன்னும் உப்பி போ. என்ன பண்றது? கரெக்டா பாரேன், நீ வர்ற அன்னைக்கெல்லாம் நம்ம வீட்டுல பூரியா இருக்குது. தோசை மாவு புளிப்பி ஏறி போச்சு. நான் என்ன பண்ணேன்? கீர்த்திமா இருக்கியாளா?
இருக்கேம்மா, இருக்கேன் இருக்கேன்.
ஆ சரி சரி சரி. அதான் கமாண்ட் படிக்க காணமே, திடீர்னு என்னடா அமைதியாயிருச்சு புள்ள. நீ கமாண்ட் படிச்சா தான் ஆள் இருக்குன்னு தெரியும்.
அம்மா பேசும்போது தலை ஆடக்கூடாதுல்ல, அதனால தான் அமைதியா இருக்கிறேன்.
நீ பேசுடா தங்கம். நான் அமைதியா ம், நீ பேசு.
பேசிருவோம். எது வரைக்கும் படிச்சீங்க?
உன்னோட நானா? நானு நானு ஜெயந்தி அக்கா நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டாச்சாக்கான்னு கேக்குறாங்கல்ல நம்ம அன்பு தம்பி.
யார் கேக்குறா?
அன்பரசன் தம்பி கேக்குறாங்க. அதுல இருந்து நான் விட்டுருக்கேன்.
ம். நல்லா பூரியா தின்னு இன்னும் உப்பி போ அப்படிங்கிறாங்க ஜீவா.
ஜீவா.
ஹாய் ஜேடி மாஸ்டர் சொல்றாங்க ஜீவா. வந்துட்டேன் அக்கா சொல்றாங்க ஜேடி. ஹாய் ஜீவா அக்கா, ஜீவா அக்கா அப்படிங்கிறாங்க அன்பு. சாப்பிட்டேன் அன்பு சொல்றாங்க ஜெயந்தி சிஸ்டர். என்ன நான் நம்பர் ஒன் காட்டுது, ஸ்கூல்ல தான் நம்பர் ஒன் வரல, யூடியூப்லயாவது வரேன்.
ஆமா உண்மை.
சோ ஸ்வீட் பாலா.
கண்டிப்பா கிரீடம்.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது பாலா.
இல்ல இல்ல கீர்த்திமா, உண்மைதான்.
<laughs> ஆ.
கிரீடம் வச்சு நம்பர் ஒன்னு இன்னைக்கு தான் வந்துச்சு காலையில. நானு
ஆமா, எனக்கும் நேத்திக்கு தான் வந்துச்சு.
நே- நான் நேத்து தான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த யூடியூப்புக்கார கிழட்டு பையன் எனக்கு ஒண்ணுமே செய்ய
ம். <laughs>
இவன் ஒண்ணுமே.
சாப்பிட்டாச்சா ஜீவா கேக்குறாங்க ஜேடி. பக்கத்துல யார் அக்கா?
<laughs>
நீங்க பேசாதீங்க ஜேடி, உங்க லவ் ஸ்டோரி சொல்றேன்னு என்னை ஏமா.